இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நேற்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வன்னிய பெருமக்களை ஏமாற்றுவதற்கு வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு தராமல் ஏமாற்றுவதற்கும் மற்ற பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கான இடஒதுக்கீட்டை ஏமாற்றுவதற்கும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் தமிழக மக்களை ஏமாற்றி இன்றைக்கு இருக்கின்ற ஆட்சியாளர்கள் தன்னை மட்டுமே காப்பாற்றிக் கொள்வதற்காக சட்டமன்றத்திலே நாடகம் நடத்தியது திமுக. அந்த நாடகத்தில் அண்ணா திமுகவும் இணைந்து கொண்டதுதான் மிக பெரும் வேடிக்கை விந்தை. அவற்றை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். வன்னியர்களுக்கு தனி உள் ஒதுக்கீடு என்பது வன்னியர்களின் நீண்ட நாள் கோரிக்கை. ஆனால் அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் வன்னியர்கள் தொடர்ந்து ஏமாற்றப்படுகிறார்கள். வன்னியர்களை ஏமாற்றுவதற்கு பல்வேறு வகையான காரணங்களை சொல்லி வன்னியர்களை லாவகமாக ஏமாற்றுவதில் திமுக கைதேர்ந்த கட்சியாகவும், அவருடைய ஆட்சி வன்னியர்களை ஏமாற்றுவதில் மிகச்சிறந்த ஆட்சியாகவும், இன்னும் சொல்ல போனால் மிகவும் மோசமான ஆட்சியாகவும் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே வன்னியர் சமூக மக்களை திசை திருப்ப வேண்டும், வன்னியர் சமூக மக்களை ஏமாற்ற வேண்டும். அதே நேரத்தில் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் பெரும்பான்மை சமூகமான வன்னியர் சமூகத்தின் ஓட்டுகளையும் வாங்க வேண்டும். அந்த ஓட்டுகளையும் வாங்கி வன்னியர் சமூக மக்களை ஏமாற்றி தொடர்ந்து கோட்டையிலே கொட்டமடிக்க வேண்டும் என்று நேற்று சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றினார்கள். கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன். எப்படிப்பட்ட கூட்டணி கட்சிகள்? சமூக நீதி பேசுகின்ற திருமாவளவன், சமத்துவம் பேசுகின்ற கம்யூனிஸ்ட் கட்சிகள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று வாக்குறுதி அள்ளி வீசிய காங்கிரஸ், இவர்கள் எல்லாம் நேற்று சட்டமன்றத்திலே சேர்ந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். மக்கள் தொகை கணக்கெடுப்பை மத்திய அரசு விரைந்து நடத்த வேண்டும், அதே நேரத்தில் அதை ஜாதிவாரி கணக்கெடுப்பாக நடத்த வேண்டும், அப்பொழுதுதான் இடஒதுக்கீடு கொடுக்க முடியும் என்று தன்னுடைய பொறுப்பை தட்டி கழித்திருக்கிறது இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஸ்டாலினுடைய அரசு. ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பலமுறை சொல்லியிருக்கிறார், நாம் கேட்பது ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்றாலும் கூட நாம் கேட்பது சர்வே, அதாவது அளவீடு புள்ளி விவரம். அளவீடு புள்ளி விவரத்தை சேர்க்கின்ற, அதை சேகரிக்கின்ற அனைத்து உரிமையும் மாநில அரசுக்கு இருக்கிறது. ஏற்கனவே பல்வேறு மாநில அரசுகள் நடத்தி இருக்கிறது. அவர்களுக்கு எந்த சட்ட பிரச்சனையும் இல்லை. ஆனால் தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்கின்ற அந்த சர்வேவை, அதாவது புள்ளி விவரத்தை, எந்த சமூகம் கல்வி வேலைவாய்ப்பில் பின்தங்கி இருக்கிறது, இதுவரை எந்த சமூகம் கல்வி வேலைவாய்ப்பில் அதிகம் பலனடைந்திருக்கிறது, எந்த சமூகம் தன்னுடைய ஜாதிவாரி பிரதிநிதித்துவத்திற்கு குறைவாக கல்வி வேலைவாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள், இதுதான் அந்த சர்வே. அதிலே இருபது வகையான காரணிகளை கண்டறிய வேண்டும். அதைத்தான் பீகார் அரசு நடத்தி இருக்கிறது, அதைத்தான் தமிழ்நாடு அரசு நடத்த வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை எழுப்பிக் கொண்டிருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியும் இதன் நிறுவனர் டாக்டர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தான். ஆனால் நாம் நடத்த சொல்வது சர்வே, இவர்கள் கேட்பது ஜாதிவாரி கணக்கெடுப்பு. திமுக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று மத்திய அரசை கைகாட்டிவிட்டு தான் மட்டும் தப்பித்துக் கொண்டு வன்னியர்களிடையே மனித புனிதராக வேடமிடுகின்ற ஒரு மோசமான நடவடிக்கை இது. எப்படி என்றால், ஊரிலே இருக்கின்ற பெருந்திருடன் தன்னை திருடன் என்று அனைவரும் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக வேறு ரோட்டிலே போகின்ற நேர்மையான ஒருவனை திருடன் என்று சொல்லி அவன் மீது பொய்யான புகார்களை கொடுத்து அவனை மக்கள் மத்தியிலே மோசமானவனாக சித்தரிப்பார்கள். அதைத்தான் இன்றைக்கு தமிழகத்தை ஆள்கின்ற திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இவர்கள் ஜாதிவாரி சர்வே, வன்னியர்கள் உள்ளிட்ட சமூகங்களுடைய பிற்படுத்தப்பட்ட நிலை, அவருடைய கல்வி, வேலைவாய்ப்பு, அவர்கள் வாழ்விடங்கள், அவர்கள் குடிசையிலே வாழ்கிறார்களா கோபுரங்களிலே வாழ்கிறார்களா என்கின்ற புள்ளி விவரங்கள், அவர்களுக்கு விவசாய விளைநிலங்கள் இருக்கிறதா, விவசாய விளைநிலங்கள் இல்லாமல் இருக்கிறதா, அல்லது எத்தனை தலைமுறை அந்த குடும்பத்திலே கல்வி அறிவு பெற்றவர்கள் இருக்கிறார்கள், வன்னியர் சமூகத்தில் எத்தனை சதவீதம் கல்வி வேலைவாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள், இந்த சர்வேவை நடத்தாமல் மக்களை, வன்னியர் சமூக மக்களை ஏமாற்றுகிறார்கள். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலிலே ஓட்டு வாங்க வேண்டும், வன்னியர் சமூக மக்களை ஏமாற்ற வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக இன்றைக்கு சட்டமன்றத்திலே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், அதையும் விரைந்து நடத்த வேண்டும் என்று மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இதுவரை இவர்கள் எத்தனை தீர்மானங்களை சட்டமன்றத்திலே நிறைவேற்றி இருக்கிறார்கள், எத்தனை தீர்மானங்களை மத்திய அரசுக்கு அனுப்பி இருக்கிறார்கள், அதில் எத்தனை தீர்மானங்களில் வெற்றி பெறுகிறார்கள் என்ற புள்ளி விவரங்களை பார்த்தால் அனைத்தும் ஜீரோ. நீட் தேர்வுக்காக தீர்மானம் போட்டார்கள், அந்த தீர்மானம் என்ன ஆனது, அதன் மீது திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது?
ஆன்லைன் சூதாட்டத்தை தடை செய்ய வேண்டும் என்று தீர்மானம் போட்டார்கள். அந்த தீர்மானத்தை இன்றைய கவர்னர் ஆர் என் ரவி அவர் தன்னுடைய நாற்காலிக்கு அடியிலே போட்டு அமர்ந்திருந்தார். அதை பற்றியும் திமுக அரசு கண்டுகொள்ளவில்லை. அதற்காக தொடர்ந்து மக்கள் மன்றத்திலே குரல் எழுப்பி ஆளுநருக்கு நெருக்கடி கொடுத்து அதற்காக போராடி அந்த சட்டமன்ற தீர்மானத்தை நிறைவேற்ற வைத்ததே பாட்டாளி மக்கள் கட்சி தான். இன்றைக்கு ஆள்கின்ற திமுக அரசு அதற்காக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இப்பொழுது அந்த ஆன்லைன் சூதாட்ட தடை சட்டமும் நீதிமன்றங்களால் தடை செய்யப்பட்டு ஆன்லைன் சூதாட்ட கம்பெனிகளுக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கப்பட்டு அந்த தீர்ப்பின் அடிப்படையில் மீண்டும் ஆன்லைன் சூதாட்டம் தமிழகத்திலே கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தற்கொலை செய்து கொண்டு செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். பல குடும்பங்கள் வீதிக்கு வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஆன்லைன் சூதாட்டத்தில் இவர்கள் போட்ட தீர்மானத்திற்கு பதிலாக இன்னொரு தீர்மானத்தை போட்டு சுப்ரீம் கோர்ட்டிலே அப்பீல் செய்து ஆன்லைன் சூதாட்டம் தமிழகத்திலே நடைபெறாமல் இருப்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காத மக்கள் விரோத திமுக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று மத்திய அரசை கைகாட்டிவிட்டு தான் மட்டும் தப்பித்துக் கொண்டு விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலிலே ஓட்டு வாங்கி வெற்றி பெற்று விடலாம் என்று ஒரு சதி திட்டத்தை தீட்டியிருக்கிறார்கள். இப்படி திமுக போட்ட தீர்மானங்கள் எல்லாம் மத்திய அரசு ஏற்றுக்கொள்ளாமல் புறந்தள்ளினாலும் கூட வெறும் தீர்மானங்களை போட்டு, வெறும் வாய்ச்சவடால் அடித்து, வெறும் வாய்ப்பந்தல் போட்டு தமிழக மக்களை ஏமாற்றுகின்ற இடத்திலேதான் இன்றைக்கு ஆள்கின்ற திமுக அரசு இருக்கிறது. அதே நேரத்தில் அண்ணா திமுக நேற்று சட்டமன்றத்தில் நடந்து கொண்ட விதம் என்ன? ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று மத்திய அரசை கேட்டுக்கொண்ட தீர்மானத்திற்கு ஒன்றால் ஒருவேளை திமுக அண்ணா திமுக அதை ஆதரித்திருக்க வேண்டும் அல்லது அதை எதிர்த்திருக்க வேண்டும். இரண்டையும் செய்யவில்லை. சட்டமன்றத்தை விட்டு வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கிடைத்த காரணம் கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம். அண்ணா திமுக ஆட்சியில் கள்ளக்குறிச்சியில் சாராயம் விற்கப்படவில்லையா? கள்ளச்சாராயம் அங்கே விற்பனை செய்யப்படவில்லையா? அண்ணா திமுக ஆட்சியிலும் கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்பட்டது. ஆனால் விஷச்சாராயம் இல்லை. யாரும் சாராயம் குடித்தவுடன் இறக்கவில்லை. சாராயம் குடித்தவர்கள் தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கப்பட்டு இறந்தார்கள். ஆகவே அதை விஷச்சாராய மரணம் என்று சொல்ல முடியாது, அதை இயற்கை மரணம் என்றுதான் பதிவேட்டிலே பதிவு செய்கிறார்கள். அதுதான் இன்றைக்கு அண்ணா திமுகவுக்கு மிகப்பெரிய சாதகமாக இருக்கிறது. அதை வைத்துக் கொண்டு கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம் சம்பந்தமாக விவாதிக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுப்பி சட்டமன்றத்தை விட்டு வெளிநடப்பு செய்தார்கள். இவர்கள் உண்மையிலேயே கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணத்திற்காக அந்த மக்களுக்காக போராடுபவர்களாக இருந்திருந்தால் அவர்கள் ஆட்சியில் அங்கே கள்ளச்சாராயம் விற்கப்படாமல் இருந்திருக்க வேண்டும்.
கள்ளச்சாராயம் மட்டுமல்ல, அரசு விற்கின்ற சாராயமும் இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டிலே ஒரு துளி மது இல்லாத தமிழகம் தான் எனது கனவு என்று தமிழகத்திலே அறிவித்திருக்கின்ற ஒரே ஒப்பற்ற தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா தான். ஆகவே அந்த கள்ளச்சாராய விஷ சாராயத்தை குடித்து மரணமடைந்தவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதிலே யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த கள்ளக்குறிச்சி விஷ சாராய மரணத்தை காரணம் காட்டி இன்றைக்கு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு தமிழக அரசு மத்திய அரசு நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிறதே, இது சரியா தவறா என்று சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசவில்லை. மாறாக தமிழ்நாடு அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும், ஜாதிவாரி சர்வே, அந்த புள்ளி விவரங்களை சேகரிக்க வேண்டும், அந்த தரவுகளை சேகரிக்க வேண்டும் என்று சட்டமன்றத்திலே பேசுவதற்கு எடப்பாடி பழனிசாமியோ அதிமுக எம்எல்ஏக்களோ தயாராக இல்லை. காரணம், வன்னியர்களுக்கு ஆதரவாக பேசினால் மற்றவர்கள் ஓட்டு கிடைக்காது என்ற அவருடைய அரசியல் நிலைப்பாடு. ஆனால் அதே நேரத்தில் மறைமுகமாக அதிமுக தான் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை கொடுத்தது என்று கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் எங்கும் மறைமுகமாக அதிமுக பிரச்சாரம் செய்தது. இல்லாத இடஒதுக்கீட்டை காட்டி வன்னியர்கள் ஓட்டுகளை அறுவடை செய்ய அதிமுக முடிவு செய்தது, அதற்காக முயற்சித்தது. ஆனாலும் நாற்பது தொகுதிகளும் படு தோல்வியை சந்தித்தது. அது வேறு கதை. இருந்தாலும் கூட இந்த இரண்டு கட்சிகளுமே வன்னியர்களை ஏமாற்ற வேண்டும் என்பதில் ஒரே நேர்கோட்டில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணத்தில் அதிமுக வெளிநடப்பு செய்ததை கூட வரவேற்கிறோம். ஆனால் அதற்கு முன்பாக சட்டமன்றத்தில் அந்த தீர்மானத்தின் மீது அவருடைய கருத்தை வைத்திருக்க வேண்டும். அந்த தீர்மானத்தின் மீது அவர்கள் பேசியிருக்க வேண்டும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி மத்திய அரசை கேட்பது சரியல்ல. இது இது சமூக அநீதி. இந்த சமூக அநீதியை திமுக அரசு செய்வதை கண்டிக்கிறோம் என்று எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்க வேண்டும். அதிமுக எம்எல்ஏக்கள் பேசியிருக்க வேண்டும். கே பி முனிசாமி போன்றவர்கள் பேசியிருக்க வேண்டும். அதே நேரத்தில் தமிழக அரசு ஜாதிவாரி சர்வே, சமூகத்தில் பின்தங்கிய நிலைமை, கல்வி, வேலை வாய்ப்பு இவற்றை பற்ற புள்ளி விவரங்கள், தரவுகளை உடனடியாக சேகரித்து வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடும் மற்ற சமூகங்களுக்கு அவருடைய ஜாதிவாரி பிரதிநிதித்துவத்திற்கு தகுந்தாற்போல் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தார். எடப்பாடி பழனிசாமி வன்னியர் சமூகத்திற்கு உண்மையிலேயே இடஒதுக்கீடு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறார் என்ற எண்ணம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அதை பற்றி வாயை திறந்து பேசாமல் சட்டமன்றத்திற்கு வெளியே வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி மத்திய அரசை கேட்பது நாடகம் என்று சொல்கிறார். அதில் இன்னொன்றை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார்.
வன்னியர் சமூகத்தின் ஓட்டுகளை வாங்க வேண்டும் என்பதற்காகத்தான் திமுக நாடகம் ஆடுகிறது என்று சொன்னார். ஆனால் வன்னியர் சமூகத்துடைய ஓட்டுகளை வாங்குவதற்காகத்தான் அதிமுகவும் நாடகம் ஆடுகிறது. இந்த இரண்டு கட்சிகளுமே வன்னியர் சமூகத்தை ஏமாற்றுவதற்கு நாடகமாடிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதில் எல் முனை அளவும் சந்தேகமில்லை. ஆகவே வன்னியர் சமூக மக்களின் கோபம், குறிப்பாக விக்கிரவாண்டி தொகுதி மக்களின் கோபம் இந்த தேர்தலில் எதிரொலிக்க வேண்டும். திமுகவுக்கு எதிராக, அந்த கூட்டணி கட்சிகளுக்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளரை வன்னியர் சமூகம் மட்டுமல்ல, இதர பிற்படுத்தப்பட்ட சமூகங்களும் ஒடுக்கப்பட்ட சமூகங்களும் ஆதரித்து விக்கிரவாண்டி தொகுதி தேர்தலிலே பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறுவதன் மூலம்தான் தமிழகத்தில் சமூக நீதியை நிலைநாட்ட முடியும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.